Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கேட்கலாம் என்ன பயங்கரமாக பட்டன்னு. இன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு நான் சாமி கும்பிட போகிறேன், படையல் போட போகிறேன். நம்ம முன்னோர்கள், பித்ருகள், நம்ம பூட்டன் பாட்டன் தாத்தத்துக்கு இன்றைக்கி சமையல் பண்ண போகிறோம். அவங்க சாமிக்கு மேலே அவங்க அவங்களுக்காக சுத்தபத்தமாக குளிச்சு விரதம் இருந்து தான் சமையல் பண்ணணும். இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம பூட்டன் பாட்டி பார்த்துக்க மாட்டோம், யார் பேரும் தெரியாது, தாத்தா பாட்டியும் தெரியாது. ஏன்னா முந்தியெல்லாம் கூட்டு குடும்பம் இருந்து இப்போ கூட்டு குடும்பமே இல்லை. இப்போ பிறக்கிற குழந்தைக்கே தாத்தா பாட்டி பேர் தெரியாமல் ஆயிட்டு. எதை மறந்தாலும் மகாலய அமாவாசையை மறக்கக்கூடாது. நம்ம முன்னோர்லாம் நம்ம நல்லா இருக்கணும், இன்னும் நமக்காக அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருமே பூட்டான் பூட்டி பேரன் பேத்தி எல்லாம் தேடி வந்திருப்பாங்க. அவங்க வந்தவங்களை சும்மா அனுப்பக்கூடாது பார்த்தீங்களா? நீங்கள் சொல்லலாம், எங்கெங்க அம்மா அப்பாவே மறக்கிற காலம் இதுன்னு தாத்தா பாட்டின்னு. அம்மா அப்பாவை மறக்கட்டும், அவங்க உயிரோடு இருக்காங்க, என்றைக்காவது ஒரு பார்த்துக்கலாம். தாத்தா பாட்டி பூட்டன் பூட்டி இவங்கெல்லாம் வந்து நம்ம நினைக்க மட்டும்தான் முடியும், பார்க்க முடியாது. அதனால் நான் வந்து இப்போ சமையல் பண்ண போகிறேன். வாங்கலாம், இப்போ கிச்சனுக்குள்ளே போய் என்ன சமையல் பண்ண போகிறோம் பார்க்கலாம். போகலாமா வீடியோக்குள்ளே? நீங்கள் எப்படி இன்றைக்கி உங்கள் முன்னோர்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு லைக்கை பண்ணிக்கோங்க, ரெண்டாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக வாழைக்காய் வாழைக்காய் இருக்கணும், கீரை இருக்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு கடையில் எதுவும் கீரை கிடைக்காதனால நான் வந்து முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ சிக்கன் வாங்கியாச்சு. வடை பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சாச்சு. முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ சமையல் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் பாதி பாதியாக பிரிச்சுட்டேன். இது கிரேவி வைக்கிறதுக்கு, இது ஃப்ரை பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வீட்டில் முன்னோர்களுக்கு வச்சு படைச்சி கொடுத்த பின்ன தான் வீட்டில் சாமிக்கு விளக்கு பொருத்தணும். அது வரைக்கும் விளக்கு பொருத்தக்கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஆம்பளை பசங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி குளத்துலேயோ ஆற்றுலையோ போய் எள்ளும் தண்ணியும் நம்மளை விட்டுட்டு போனவங்க பேரை சொல்லி இறைச்சிட்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். பெண்கள் செய்யலாமா? பெண்கள் கணவர் இல்லாத பெண்கள் செய்யலாம், மற்றவங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி கல்யாணம் கட்டாத கன்னி கழியாத பெண்களும் செய்யக்கூடாது, அது தோஷமாகும். இதை இஞ்சி மூ பூண்டு கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் சோள மாவு போட்டு கொஞ்சம் தயிர் போட்டு ஊற வச்சாச்சு. இனி அடுத்து சிக்கன் கிரேவி வைக்கலாம். சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம், பச்சை மிளகா. சிக்கன் குழம்புல பச்சை மிளகா போட்டால் நல்லா ஃப்ளேவர் வரும். நான் எப்போவுமே தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டுலாம் வந்து தட்டி கட் பண்ணி போட மாட்டேன். இப்படி நம்ம அரைச்சி வச்சா அந்த சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். நிறைய பேர் அது கட் பண்ணி போட்டு செய்கிறாங்க. ஆனால் எனக்கு இப்படி அரைச்சி ஊற்றியே செஞ்சு பழகிட்டு இப்படி நல்லா டேஸ்ட்டாகவும் வருது, நல்லா கிரேவி நல்லா குழு குழுன்னு வருது. காரத்துக்கு தனி மிளகாத்தூள், கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா பவுடர், மஞ்சத்தூள், கல்லுப்பு. ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, இப்போ சிக்கன் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மசாலாலே குக் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து சிக்கன்லாம் மசாலா பிடிக்கும்.
சிக்கன் நல்லா ஒரு வழியாக குக் ஆகிட்டு, இது மாதிரி கண்டிப்பாக சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். அடுத்து நம்ம ஜார் கழுவுன தண்ணி. நம்ம முன்னோருக்குன்னு சமையல் பண்ணுறது தயவு செஞ்சு எதுலையுமே உப்பு காரம் புளிப்பு எதுவுமே பார்க்காம அப்படியே சமையல் பண்ணி வச்சு கொடுக்கணும். சிக்கனே வறுக்க போட்டுடலாம். நல்லா மசாலா ஊறிட்டு உப்பில் போட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணாலும் நல்லா மணமாக வரும். வாழைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் வாழைக்காய் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள். இது ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். நல்லா பாதி வேக்காடு வெந்துட்டு தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன ஜீரகம். இது ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து நத்தலம் கொத்தலம் கிருகுருன்னு இருக்கணும். கடுகு, ஜீரகம், வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வாழைக்காயில் உப்பு நான் போட்டிருக்கனால இதை பார்த்து தான் போடணும். இப்போ வாழைக்காய், அரைச்ச மசாலா, இப்போ கொஞ்சமாக காயப்பொடி, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பா வாழைக்காய் பொரியல் ரெடி. சிக்கனுமே ரெடி ஆகிட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் குழம்பும் ரெடி. அடுத்து முருங்கைக்கீரை பொரியல். இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கீரை வச்சு படைக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வெங்காயம், தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மஞ்சள். இது அப்படியே லேசாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்து நம்ம முருங்கைக்கீரை ஒரு அளவு வெந்துட்டு நம்ம அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். உப்பு, இப்போ நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ரெடி. இப்போ அடுத்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் எடுத்துருக்கேன் அரைக்கிறதுக்கு. கொஞ்சமாக காசி பாசி பருப்பு. முட்டைக்கோசுக்கு பாசி பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். முட்டைக்கோசு கொஞ்சமாக உப்பு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். முட்டைக்கோசு பொரியல் ரெடி. பால் பாயசமும் ரெடி. நெய்யும் உலர் திராட்சையும் போட்டு தாளிச்சாச்சு. பாயசத்தில் கீ ஊற்றினா நல்லா மணமாக இருக்கும். இப்போ வடைக்கு கொஞ்சம் பருப்பு அரைச்சிடலாம். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு வத்தல், ஒரு ஸ்பூன் பெருசோம்பு, கொஞ்சமாக உப்பு அரைச்சிடலாம். பால் அரைச்சாச்சு, பருப்பு அரைச்சாச்சு. இல்லையில இல்லை இல்லாதனால கருவேப்பிலை வந்து அதிகமாக போட்டுக்கிட்டேன். வெங்காயம் இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு வடையை தட்டி போட்டுடலாம். இப்போ வடையெல்லாம் தட்டி போட்டாச்சு. இங்கே முட்டையும் வேக போட்டாச்சு. வடையும் வறுத்தாச்சு. வறுத்தாச்சா சுட்டாச்சா? வறுத்தாலும் ஒன்று தான், சுட்டாலும் ஒன்று தான், எல்லா அர்த்தமும் ஒன்று தான். நல்லா காஞ்சிட்டு அரிசியை போட்டுடலாம். சாப்பாடுக்கு உப்பு. இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம். உப்பு போட்டுட்டு ஃபைனலாக வடையெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ சோறும் வடித்து தம்மில் போட்டாச்சு. பார்த்தீங்களா, நம்ம சமையல் முடியவும் நம்ம முன்னோர் நம்மளை வந்துட்டு பார்க்க வந்துட்டாங்க. நம்ம முன்னோருக்கு ஒரு வடையை கொடுத்துடலாம். நானும் இன்னும் இவ்வளோ நேரம் இவரை எதிர்பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கணுமே இவரை காணணும்னு கரெக்டாக வந்துட்டார். பார்த்தீங்களா, சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வடையும் எடுத்துக்கிட்டாரு. இப்போ இன்னொருத்தர் வந்துட்டாரு. வடையும் இன்னொரு வடையும் பிச்சு எடுத்து வைக்கலாம். இப்படி சாப்பிடுங்க ஐயா. நீங்கள் யாரு? எங்கள் அம்மாவா, அப்பாவா, எங்கள் தாத்தாவா, பாட்டியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் உண்மையிலே இவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். சூடாக இருக்குல்ல, கொத்தி கொத்தி பார்த்துட்டு விடுறாரு. முதல் ஒருத்தர் காக்கா தூக்கிட்டு ஓடிட்டாரு. இப்போ பார்த்தீங்களா, போதும் அப்பா சாமி, இப்போ நான் தண்ணி ஆயிட்டேன். நான் சமையல் முடிக்கவே இல்லை. நம்ம நம்ம முன்னோர் வந்து சுட்ட உடனே வடை வாங்கிட்டு போயிட்டாரு. என் வீட்டில் டெய்லி வருவாங்க. நீ கால்துன்னு காணுமே காணும்னு வந்து வடையை வாங்கிட்டு போயிட்டார். ரெண்டு பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஒன்று எங்கள் அம்மா, ஒன்று எங்கள் அப்பா போல. நம்ம வத்தெல்லாம் வறுத்துடலாம். இதோட நம்ம கிச்சன் வேலை முடிஞ்சு போச்சு. இது படைச்சிடலாமா? எல்லாம் செஞ்சு கொண்டாந்து இங்கே டேபிளில் வச்சுட்டு என்ன என்ன முதல்ல ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? முட்டை, சுட சுட சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், வாழைக்காய் கூட்டு, வடை, முருங்கைக்கீரை, பொரிச்ச சிக்கன், சிக்கன் கிரேவி, அப்பளம், அப்புறமா இனிப்புக்காக ஸ்வீட்டுக்காக பாயாசம். இப்போ வந்து நம்ம காக்கா உட்காந்துருக்காரு. முத அவர் கொடுத்துடலாம். இப்போ இப்படி இதில் வச்சிருவேன். அவர் எவ்வளோ வேணுமோ எடுத்து வந்து சாப்பிட்டும். காக்காவுக்கு வச்சாச்சு. காக்கா என்ன இப்படி ஓடி வந்தோம் பார்த்தீங்களா, என் சத்தத்தை கேட்டு அவரும் ஓடிட்டாரு. சரி, அவர் போனால் சாப்பிட்டோம். எல்லாம் கரெக்ட் தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இறந்தவங்களுக்கு படையல் போட்டு தான் காக்காவுக்கு வைக்கணும்னு. கண்டிப்பாக வந்து இப்போ இறந்தவங்க தான் வந்திருக்காங்க. அவங்கள நம்ம காக்கா வச்சுட்டு படையல் அப்புறம் கூட போடலாம். அப்புறம் செஞ்சது அவங்களுக்காக தான். அவங்க வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மள்ட்ட வந்திருக்காங்க. முதல் நான் காக்காவுக்கு தான் மதிப்பு கொடுப்பேன் நான் நினைக்கிறேன். நீங்கள் எதை என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ படையல் போட்டாலுமே வீட்டில் இருக்கவங்க யாராவது எடுத்து சாப்பிடுவாங்க. முதல் காக்கா வந்து இருக்காருன்னா அதுதான் ஃபஸ்ட்டு இடம். ஓகே, தண்ணி தண்ணிக்கு ஏங்கி போய் இருப்பாங்க. நம்ம வீட்டிலே பறித்த பூ, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச ரோஸ். இவர் யாருன்னா இவர் கணேசன், என்னோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட். அவர் ரெண்டாயிரத்தில் ஹார்ட் அட்டாக்ல இறந்தார். ரெண்டாயிரத்தில் ஹார்ட் அட்டாக்ல இறந்தார். என் பெரிய பையனுக்கு அப்போ வயசு ஒம்பது, சின்ன பையனுக்கு வயசு அப்போ ரெண்டரை. அன்னையிலேருந்து என் பிள்ளைங்கள தனி மரமாக நான் மட்டும்தான் வளர்த்தேன். ஆனால் என் ரெண்ட இரண்டாவது கணவர் வந்த பின்னே என் பிள்ளைங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவர் பார்த்துக்கிட்டாரு. உங்களுக்கு திதி தெரியாது, நேரம் தெரியாதுன்னா மகாலய அமாவாசைக்கு கண்டிப்பாக வச்சு கொடுக்கலாம். என்னோடய ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் இறக்கும் போது அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு, எனக்கு இருபத்தி ஏழு வயசு அந்த நேரம். இப்போ அவர் இறந்து கரெக்டாக இருபத்தஞ்சி வருஷம் ஆயிட்டு. என் இரண்டாவது கணவர் என் வாழ்க்கையில் வந்தார். அன்னையிலேருந்து நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, சொந்த பந்தெல்லாம் உதறினவங்களாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படி சாமி படைக்கிறதுக்கு முட்டை உடைச்சேன்ல, இப்போ ஒரு முட்டை பைத்தியம். நான் இப்போ அவளுக்கு கொடுக்க முட்டையை உடிச்சிட்டேன்னா எப்படி ஆட்டுற பாருங்க, வாழை பின்னாடி பின்னாடி வரா பாருங்க. நான் தெய்வத்தை விட இந்த மாதிரி பறவைங்க வாயிலா ஜீவன் தான் மொதல் இடம் கொடுப்பேன் எப்போவுமே. கா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு கடுஞ்சாயானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பால் டீயை விட கடும் டீ காலையில் ஒரு கிளாஸ், சாயங்காலம் ஒரு கிளாஸ் குடிப்பாங்க. அதில் கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து குடிப்பாங்க. என்னன்னு தெரில, அவங்களுக்கு அப்படி ஒரு டேஸ்ட் பிடிக்கும். இப்போ எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சது வச்சாச்சு. மிந்திலாம் அடிக்கடி வச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் டைமே கிடைக்கிறது இல்லை. பின்ன எங்கள் அம்மாவோட ஃபேவரட் முறுக்கு, இந்த துண்டு முறுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சாகிற வரைக்கும் ஒரு பல்லு போகாமல் இருந்தாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் தான் சின்ன வயசுலேயே போனது தான் எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அவர் இன்னைக்கு தெய்வமாக நின்று துணை பண்ணுறாரு. என் இரண்டாவது க கணவர் வந்து எனக்கு பக்கபலமாக நின்று துணை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இன்னைக்கு எப்படி வழிபட்டீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு வச்சுருந்த கடுங்காப்பியை எடுத்து குடித்து விரதத்தை முடிக்க போகிறேன். ருசி ஒன்றுமே இருக்காது, போட்ட சீனி டீ தூள்லாம் காணாமல் போயிருக்கும். இருந்தாலும் அம்மாவோட பிரசாதம் நம்ம தூர ஊற்றக்கூடாது பார்த்தீங்களா? ஆறி போச்சு. சீனி பத்தலை, சீனிலாம் நிறைய போட்டேன், எல்லாம் எங்கள் அம்மா உறிஞ்சி எடுத்துக்கிட்டாங்க. விட்டுட்டு போன உயிரினத்தில் என் தங்க பிள்ளை ஒன்று. யாரை மறந்தாலும் என் தங்க பிள்ளை மறக்கக்கூடாது. அவனுக்குமே சாமியை கும்பிட்டு பொட்டு வச்சு பாயசத்தை வச்சாச்சு. செல்லா பாயசம் சாப்பிட ஐயா சாமி. ஃப்ரெண்ட்ஸ், பூஜையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிட்டு, நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்கன்னு தெரில, எனக்கு இந்த சமையல் பண்ணுறதுக்கு நாலு மணி நேரம் ஆச்சு. காலையில் நான் ஒரு டீ குடித்தேன். இப்போ எங்கள் அம்மாவுக்கு வச்சுருக்க டீயை நான் தான் குடிப்பேன். இன்னும் நான் ஒரு பொட்டு ஒரு பொருள் வாயில் போடலை, பசியும் இல்லை. என்னன்னு தெரியல, மனசில் அந்த அளவுக்கு வலி வேதனை இருந்தாலுமே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு வலி, அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்களை சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் காலையிலேருந்து விளக்கு பொருத்தலை, இப்போ நேரமும் ஆகிட்டு இப்போ நம்ம சாமிக்கு கொஞ்சம் விளக்கு ஏற்ற போகிறேன். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you.